அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி ஒன்றில் ஆறில் ஒன்பதில் மூன்றாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஹைட்ரஜன் அணுவின் ஆரம் ரெண்டு புள்ளி ஐந்து இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினொன்று. இது அறிவியல் குறியீட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. திட்ட வடிவில் எழுத போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐந்து இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினொன்றுன்னு இருக்கு. அப்போ நம்ம எப்படி ஆரம்பிப்போம்னு பார்த்தீங்கன்னா மைனஸில் இருக்கிறதுனால ஜீரோ புள்ளி அடுக்கு எவ்வளோ இருக்குது? பதினொன்று இருக்குது. அப்போ இங்கே ரெண்டு வரைக்கும் போடுறப்ப பன்னிரெண்டு ஜீரோ பதினோரு ஜீரோவை போட்டுனா என்ன பண்ணுவோம்? பத்து ஜீரோ போட்டுக்கிறோம். ஒன்று ரெண்டு மூணு நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பூஜ்ஜியம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் என்ன வந்துடும்? ரெண்டு அஞ்சு. இதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடை. இது எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் பதினொன்றுன்னு இருக்கு, அதனால ஜீரோ புள்ளி ஜீரோன்னு தொடங்குறோம். மைனஸ் பதினொன்றுங்கிறப்ப பத்து பூஜ்ஜியமும் இந்த ரெண்டும் இவ்வளோ தூரம் நம்ம என்ன பண்ணுறோம்? தள்ளி எழுதுறப்ப பத்து பூஜ்ஜியம் சேர்த்துக்கிறோம். அப்புறம் இந்த ரெண்டு அஞ்சுங்கிற நம்பரை எடுத்து எழுதியிருக்கிறேன். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.